என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பெண்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு பதிவு. நாளைக்கு வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஐந்து ரூபாய் நாணயம் அல்லது உங்களால் ஆன வெள்ளியோ தங்கமோ ஆன ஒரு நாணயத்தை எடுத்து அந்த வெற்றிலையில் வைத்து உங்களால் முடிஞ்ச அந்த நாணயத்தை வெள்ள வெத்தலையில் வச்சு நல்லா வெள்ளை நூல் போட்டு கட்டும்போதே குபேரருடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கல்கண்டு, பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம், விரல் மஞ்சள் வச்சு, இது பெண்கள் மட்டும்தான் செஞ்சுக்கணும். வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு மூன்றாவது நாள் ஆடி வெள்ளி அன்னைக்கு நீங்கள் எடுத்து உங்களுடைய பீரோவில் நீங்கள் சேமிப்பு வச்சுருப்பீங்களா பணம், அந்த இடத்துல வச்சு வழிபாடு பண்ணிக்கிங்க. அடுத்த வருடம் அந்த ப அந்த பணம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிச்சு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த முடிச்சு அப்படிங்கிறது வந்து அடுத்த வருடமும் எடுத்து இதே போல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய உடல் பலமும் ஆத்ம பலமும் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களும் உங்களை விட்டு வெளியில் போகும். பெண்களுக்கு இயற்கையாகவே கடவுளுடைய அனுகிரகம், அணு சக்திகள் அதிகம், பலம். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை. ஆனால் ஒவ்வொருடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல சக்தின்னு ஒரு விஷயம் இருந்தால் தான் அவங்க ஆரோக்கியமாக நடமாட முடியும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு, ஏன்னா பெண்களை பெண்கள் தான் அதுதான், அதனால தான் இந்த கங்கையை கொண்டு போய் சிவபெருமான் கொண்டு போய் தலையில் வச்சார். அப்போ எதுக்கு வச்சிருக்காரு தெரியுங்களா? பெண்களை போற்றுவோம் என்பதற்காக தான் அந்த விஷயத்தையே வச்சிருக்காரு. அதுக்கு இன்னும் அர்த்தங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்கிறேன். அதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பகுதி ஆண்களுக்காக சொல்கிறேன். வீ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக பூ வாங்கித்தாங்க. உங்கள் மனைவிமார்களுக்கு பூ, வளையல் கண்டிப்பாக முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு கிராம் வெள்ளியோ தங்கமோ வாங்கி கொடுங்க. ஒரு கிராமில் உங்களால் முடிஞ்ச அளவு, ரொம்ப வேண்டாம், முடி முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா மங்களகரமான பொருள் வாங்கி உங்கள் மனைவியை கொடுங்க. நிச்சயம் இந்த ஆடிப்பூரத்தன்று லக்ஷ்மி குபேரர் ஐயோ பொண்டாட்டி நல்லா பார்க்குற, அப்படியே இந்த மனுஷனுக்கு நம்ம எல்லா செல்வத்தையும் கொடுப்போம் அப்படின்ட்டு நிச்சயம் இந்த குபேரர் உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. நிச்சயம் இந்த வழிபாட்டை நீங்கள் நாளைக்கு செய்வீங்க அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். Drv Astro Dharapuram.